அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்கால். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கன்னா, எக்ஸ்டே வந்து நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஃபேஸ் பேக் பவுடர் வந்து ரீஸ்டாக் ஆகிருக்கு, திரும்ப வந்து வாங்குறவங்க வாங்கலான்ட்டு. ஸோ அகைன் நம்மளுக்கு சார்ட் அவுட் ஆனதுனால நம்மளுக்கு வந்து அடுத்த ஆர்டருக்கான நிறைய ஆர்டர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்ததுனால நம்ம அடுத்த ஆர்டர் வந்து உடனே நம்ம எடுத்து பண்ணுற மாதிரி இருக்குது. மஷாலா எல்லாருமே ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி உங்கள் ஆதரவு வந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. ஸோ இந்த ஃபேஸ் பேக் பவுடர் வந்து நீங்கள் எங்கே வா எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் நான் வந்து அடிக்கடி வந்து வெயிலில் சுற்றுவேன், எனக்கு ஃபேஸ் ரொம்ப டேர்ன் ஆகுது, எனக்கு பிம்பிள் நிறையா இருக்குது, எனக்கு கருவளையம் பிரச்சனை அதிகமாக இருக்குது, எனக்கு ஃபேஸ் ரொம்பவே டல்லாக காட்டுது, ஃபேஸ் பிரைட்னஸாகவே இருக்க மாட்டேங்குது, டர்ட்ஸ்கள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எந்த ரீசன் இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையான ஃபேஸ் வாஷ் பவுடர் வந்து யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் வந்து தண்ணி, பால், அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய், இந்த மாதிரி எதில் வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணீங்க. இது நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பியூட்டி பார்லரே போக தேவையில்லை, நீங்கள் ப்ளீச் கூட பண்ண தேவையில்லை, இதுவே உங்களுக்கு வந்து போதுமானது. ஸோ மற்ற காஸ்மெட்டிக்ஸில் நீங்கள் ப்ராடக்ட்ஸை வந்து காஸ்ட் காசை வந்து நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இதில் ஒன்று வாங்கி வச்சாலே போதும், உங்கள் ஃபேஸ் அவ்வளோ பிரைட்னஸாக கொடுக்கும். இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் முறைப்படி, இயற்கையான முறைப்படி, எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் நம்ம செய்கிறதுனால இதில் எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.